Hi friends, welcome to Yashikar. ஈரமான ரோஜாவே சீரியலுக்கு அப்புறமா மறுபடியும் புகழ் அகிலாவாவே வந்திருக்காங்க இந்த சீரியலில். என்னடா லுக்கெல்லாம் பார்க்கும்போது இப்போ நடிச்சிட்டு இருக்க சீரியல் லுக் மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மேபி இப்போ நடிச்சிட்டு இருக்க நீ நான் காதலில் தான் வரார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா பெரிய ஒரு சர்ப்ரைஸாக சின்ன மருமகள் சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க நம்மளோட சாய் காயத்ரி அண்ட் புகழ். இதில் அவங்களோட அந்த லைஃப், அதாவது பாஸ்ட் லைஃப், அதாவது ஈரமான ரோஜாவேல அவங்களோட அந்த ஒரு கதாபாத்திரத்தையே தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே எமோஷ்னலாக அவரோட லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அகிலாட்ட வந்து பேசுகிற மாதிரியும் புகழ், அதே மாதிரி அகிலா வந்து அவங்களோட தப்பை ரியலைஸ் பண்ணி புகழை வந்து ஏற்றுக்கிற மாதிரியுமான ஒரு டைலாக். ரொம்ப குட்டியான ஒரு கான்வர்சேஷன் தான், ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மறுபடியும் புகழ் அகிலாவை நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்த்தது ரொம்பவே சந்தோஷம். அவங்களோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் தான் புகழ் அகிலா ரசிகர்கள் எல்லாருக்குமே. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஈரமான ரோஜாவே சீரியலுக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு அவங்களோட அந்த கான்வர்சேஷன்லாம் பார்க்கும்போது. சாய் காயத்ரி சாய் சீக்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயில் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, அதோட பிரான்ச் வந்து கேரளாவில் ஓப்பன் பண்ண போகிறாங்க போல இருக்குது. நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லி ஒரு சில பிக்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் சாய் காயத்ரி. நல்ல ப்ராடக்ட்க்கு மக்கள் மத்தியில் எப்பயுமே நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறது சாய் காயத்ரியோட இந்த ப்ராடக்ட்க்கு வந்து நல்லாவே தெரியுது.